ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு விஷயத்தை நம்ம ஏற்றுக்கிறதுக்கும் ஏற்றுக்காமல் இருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஏன் அப்படின்னா, ஒரு சில விஷயங்களில் நம்ம வந்து எல்லாத்தையும் எல்லா விஷயத்துக்கும் வந்து சரியான ஒரு இதை வந்து நம்ம கொண்டுட்டு போகிறதுக்கான ஒரு டைம்ங்கிறது நம்மளை நம்மளே வந்து இது பண்ணுறதுக்கான ஒரு விஷயமா தான் இருக்கும். அதை தாண்டி நம்ம யாரையும் வந்து ஒரு சார்ந்தோ இல்லை அடுத்தடுத்த விஷயங்களில் என்ன வேணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கோ நம்மளுக்கு அதுக்கான ஒரு டைம்ங்கிறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் கரெக்டு தான்ப்பா, நான் இல்லைங்கலை. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஒரு சில விஷயங்களையும் வந்து வாழ்க்கையில் சரியான ஒரு இதில் நீங்கள் கொண்டுட்டு போனீங்கனாலே அதுவே வந்து ஒரு நல்ல விஷயமா தான் இருக்கும். அதை தாண்டி நம்ம யாரையும் எந்த விஷயத்துக்கும் வந்து சொல்கிற மாதிரி இல்லை அப்படின்னோடனே, அதெல்லாம் கரெக்டு தான், நான் இல்லைங்கல. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஒரு சில விஷயங்களில் வந்து அவங்கள வந்து சரியாக புரிஞ்சுக்கிறதுக்கான இதுங்கிறது வேணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து யாரையும் எந்த விஷயத்துலையும் வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்க முடியும். எனக்கு இதுக்கு மேலே வந்து அவங்கக்கிட்ட பேசியோ இல்லை மற்றவங்கக்கிட்ட என்ன சொல்லணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறதுலையோ எதுவுமே கிடையாது. ஏன்னா நமக்கு என்ன வேணுங்கிறத நீங்கள் வந்து எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிறீங்களோ அதே மாதிரி தான் மற்றவங்களும் வந்து புரிஞ்சுக்குவாங்க. மற்றவங்கள்லாம் வந்து புரிஞ்சுக்கிறதுக்கெல்லாம் நிறைய விஷயங்கள் வந்து சரியாக இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத நம்ம தான் பார்த்துக்கணும், பண்ணிக்கணும். உங்களுக்கு தெரியாத விஷயங்கள்னு கிடையாது. போக போக எல்லாமே வந்து கரெக்டாக வந்து இருக்கும். அதை தவிர்த்து நீங்கள் எதையுமே வந்து சொல்லிக்கணும் பண்ணணும்லாம் நம்ம வந்து ஏற்றுக்கணும்லாம் நீங்கள் சொல்கிறத எனக்கு வந்து புரிஞ்சுக்கணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை. எப்போதுமே வந்து மற்ற விஷயங்கள் நம்மளுக்கு சரியாக இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத நம்மளுக்கு தேவையில்லாத விஷயங்களில் நீங்கள் வந்து பேசுகிறதுலையோ பண்ணுறதுலையோ நம்ம வந்து எடுத்துக்கிறதுலையோ இல்லை. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் என்ன வேணுங்கிறத நீங்களே வந்து புரிஞ்சுக்கிட்டு அடுத்தடுத்த விஷயங்கள்ல நம்ம வந்து அவங்கள வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போயிட்டுருக்கிறது தான் நல்லது அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லைப்பா. எல்லாமே வந்து ஒரு சில விஷயங்களில் சரியான இதில் வந்து நம்மளுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு தன்மைங்கிறது இருக்கணும். ஏன்னா நமக்கு நல்லவங்களோ கெட்டவங்களோ அவங்கவுங்களோட விஷயங்கள அவங்கவுங்க பார்த்துக்கிட்டாங்கன்னா பிரச்சனை கிடையாது. அதை தாண்டி வேறு எதுக்காவது அவங்க வந்து ஒரு சில விஷயங்கள வந்து ஏற்றுக்கிறப்ப தான் நம்மளுக்கு ரொம்பவே வந்து மனசளவில் ரொம்ப கஷ்டமாகவும் இருக்குது. அதே நேரத்தில் நம்மளுக்கு என்ன வேணுங்கிறத நீங்களே வந்து சொல்கிற மாதிரியும் ஒரு சில விஷயங்கள் வந்து இருக்கிறது தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமா அப்படின்னோடனே, அதெல்லாம் விட்டுருங்க, விட்டுட்டு வேலையை பாருங்கள். நமக்கு எல்லாமே கரெக்டான ஒரு வேலை வந்து இருக்கிறதுக்கான ஒரு விஷயங்கிறது நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிறத பொறுத்து தான் இருக்குது. நீங்கள் அதெல்லாம் வந்து வேணும் வேண்டான்னு யோசிக்க வேண்டாம். எல்லாமே வந்து வேணும், இல்லை இதுக்கு சரியில்லை அதுக்கு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்களை வந்து நம்மளுக்கு தேவையில்லாத விஷயங்களை நம்ம வந்து புரிஞ்சுக்காமல் வந்து பேசுகிறதுலையும் பண்ணுறதுலையும் தான் நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது அப்படின்னோடனே, கரெக்டு தான், நான் இல்லைங்களா, நான் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து சரியாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம தான் வந்து பார்த்துக்கணும் பண்ணிக்கணும். உங்களுக்கு தெரியாதுன்னு கிடையாது. எல்லாமே நமக்குள்ளே இருக்கிற விஷயங்களை நம்ம வந்து மற்றவங்களுக்காக வந்து விட்டு கொடுக்குறதுலையோ இல்லை அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்கிறதுலையோ இல்லை, எப்போதுமே நமக்கான விஷயங்கள் நம்மளை சார்ந்து ஒரு சில விஷயங்கள் இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் தான் வந்து பார்த்துக்கணும் பண்ணிக்கணும். அதை தாண்டி நாங்கள் வந்து இந்த சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, அம்மா அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுதுமா.